அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 11/09/2024 Kerala lottery கணிப்பு 50-50 புதன்கிழமைக்கான 50-50 Kerala lottery கணிப்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிக்கிறேன். நேற்று நான் தெரியாதனமாக வந்து 5000 கமெண்ட்ஸ் வரும், 5000 பேருக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு நினச்சி ஏதோ ஒரு நப்பாசையில் நான் வீடியோ போட்டுட்டேன் போல். ஆனால் வீடியோ போட்டேன், வீடியோவில் சொன்ன விஷயம் எல்லாமே வந்து 100க்கு 100 உண்மை. 7 நாளில் ஒரு நாள் மைனஸ் ஆயிடுச்சு, இன்னும் 6 நாள் இருக்குது நான் உங்களுக்கு 4 டிஜிட் எடுத்து கொடுக்கறதுக்காக. ஆனால் நம்ம ஏன் அந்த உதவி பண்ணணும்னு நினைக்கிற எண்ணம் குறைவாக இருக்குது. நான் ஒரு நண்பர் மெசேஜ் போட்டார் கமெண்ட் செக்ஷனில், எதுக்கு இப்போ புரியுதுங்களா எதுக்கு கமெண்ட் செக்ஷன் இம்பார்ட்டன்ட்? எல்லா மெசேஜும் நான் ரீட் பண்ணுறேன். ஒரு நண்பர் கமெண்ட் போட்டார், நண்பா 5000 மெசேஜ் கண்டிப்பாக வந்துடும், 5000 கமெண்ட்ஸ் வந்துடும். நான் சொன்னேன், ஆனால் 500 கூட வராது, நீங்கள் வேணால் பாருங்கள், வீடியோ முடிவில் 500 கூட வராதுன்னு நான் சொன்னேன். ஓகேங்களா? அதே மாதிரி தான் நடந்தது. அதில் 2 பேர் வந்து நம்ம வந்து எல்லா பகுதியிலையும் ஒவ்வொரு சாப்பாடு 100 ரூபாய்க்கு கொடுத்துவாங்க. 2 பேர் 3 பேர் மட்டும் என்னோடய அக்கௌண்ட்டுக்கு 100 100 100 ரூபா அமுச்சு விட்டாங்க. ஸோ நான் இப்போ சொல்கிறேன் இந்த வீடியோவில், என்னோடய அக்கௌண்ட்டுக்கோ என்னோடய ஜிபே நம்பருக்கோ என்னோடய ஃபோன்பே நம்பருக்கோ நீங்கள் பணம் அனுப்ப தேவையில்லை, பணம் அனுப்பக்கூடாது. எனக்கு முடியல, எனக்கு பணம் தேவை, ஏதோ ஒரு காரணத்துக்காக எனக்கு பணம் தேவை அப்படின்னு நான் கேட்கும்போது எனக்கு உதவி பண்ணால் போதும். மற்றபடி நான் உங்களை உங்கள் கையால் பண்ண சொல்லக்கூடிய உதவியை என்னோடய அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சு என்னை பண்ண வைக்க சொல்ல வேண்டாம். நான் பண்ணுறது நான் பண்ணிகிட்ருப்பேன், நீங்களும் உங்கள் கையால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கணுன்றது தான். நீங்கள் பண்ணி நான் கொடுத்து அந்த புண்ணியம் வந்து எனக்கு தேவையில்லை, நீங்கள் உங்கள் கையால் பண்ணணும், அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ வின்னிங் கிடைக்கிறதுக்கான ஃபார்முலாவே அதுதான். அப்போது நேற்று நான் குறைஞ்சபட்சம் அப்போ ஒரு 1000 சாப்பாடு கூட நேற்று போய் சேரலையா நம்ம? அப்போ எப்படி வந்து நம்மளுக்கு நான் வின்னிங்க்கான ஒரு ஃபார்முலாவே இதுதான், நம்மளுக்கு வின்னிங் கிடைக்கக்கூடிய ஒரு யுக்தி, ஒரு ஃபார்முலாவே இதுதான். உதவி பண்ணுங்கள், சாப்பாடு உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வாங்கி கொடுங்க. இந்த 100 ரூபாய் நீங்கள் எங்கேயோ வண்டியில் போகும்போதே ஒரு ஹோட்டலில் போய் வாங்கிட்டு பைக்லேயோ இல்லை நடந்து போகும்போது போகிற வழியில் வண்டியில் வாங்கி தொங்க விட்டுக்குங்க, தொங்க விட்டுட்டு போங்க. வழியில் எங்கேயாவது இருக்கவங்கக்கிட்ட இறங்கி கொடுத்துட்டு போங்க. ஒரு வாட்டர் பாட்டிலோடு வாங்கிக்கிங்க வழியில் இருக்கிறதால. அப்போது நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து இப்படி பண்ணால் நடக்கும்ன்றது, இப்போ கணிப்பு மட்டும் எடுத்தால் அது கிடச்சிருமா? ஸோ அதை தாண்டி ஏதாவது ஒரு ஹியூமன் பவர்ஸ் நம்ம கொண்டு வருவோம், ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை நம்ம உருவாக்குவோம். இந்த உலகம் முழுவதும் சரி, நாடு முழுவதும் சரி, மாநில வாரியாகலும் சரி, எல்லாத்துக்கும் இல்லாதவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுவோம், இல்லாதவங்களுக்கு ஆதரவற்றவர்களுக்கு நம்ம உதவி பண்ணுவோம். ஒரு புதிய முயற்சியாக நம்ம பண்ணுவோம். அந்த புதிய முயற்சியின் பிரதிபலிப்பாகவும் அந்த புதிய முயற்சியின் பலனாகவும் நம்மளுக்கு ஒரு வின்னிங் வந்து கிடைக்கும். அதை நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 7 நாள் வேலிடிட்டி டைம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ 7 நாளில் ஒரு நாள் போயிடுச்சு. அந்த ஒரு நாளுக்கு காரணமும் முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தான்.
ஸோ அந்த உதவி வந்து எந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்குன்னு பாருங்கள். நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம், கிட்டத்தட்ட 11,000 பேர் வந்து வீடியோவை பார்த்துருக்கீங்க. அந்த 11,000 பேர் பார்க்கும்போது அதில் ஒரு 7,000 பேர் வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்குறவங்க இருப்பாங்க. அதில் ஒரு 5,000 பேர் சப்ஸ்கிரைபே பண்ணாதவங்க பார்த்துருப்பாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல போகிறது கிடையாது. அந்த 7,000 பேர் ஸ்கிப் பண்ணி பார்த்தவங்களையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்ல போகிறது கிடையாது. அந்த பேலன்ஸு ஒரு விசுவாசமாக ஒரு குரூப்பில் வந்து ஒரு வாட்ஸ்அப்பு இல்லை ஒரு ஃபேஸ்புக் எந்த எதை பார்த்தாலும் ஒரு விசுவாசமாக உன்னிப்பாக பார்க்கக்கூடிய நபர்கள் ஒரு 4,000 பேர் இருக்காங்க வச்சுங்களேன். அந்த 4,000 பேரில் குறைஞ்சபட்சம் ஒரு 300 பேராவது உதவி பண்ணீங்களா? அதுதான் என்னோடய கேள்வி. அந்த 300 பேர் கூட உதவி பண்ணலை. சில பேர் மட்டும் நான் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், 2 சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், 5 சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், நீங்கள் கொடுக்கறது வின்னிங்கே வரலனாலும் பரவாயில்ல நான் வாங்கி தருவேன் அப்படின்னு சொன்னீங்க. அதில் ஒரு 3 பேர் வந்து எனக்கு பர்சனலாக 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா வந்து ஜிபேல அமுச்சு விட்டாங்க. நான் அவங்களுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். என்னோடய அக்கௌண்ட்டுக்கு என்னோடய ஆத்தாரிட்டி இல்லாமல் நான் கேட்காம யாரும் பணத்தை கொடுக்க வேண்டாம், அனுப்பாதீங்க. நான் உங்கள் கையால் உங்கள் பகுதியில் உதவி பண்ண சொல்லும்போது எனக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டு பிரதர் என்னால் வாங்கி கொடுக்க முடியல நீங்களே வாங்கி கொடுத்துறீங்கன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. என்னோடய மனநிலை எப்போவுமே ஒரு மாதிரியாக இருக்காது. அந்த 100 ரூபாவாக இருந்தாலும் உங்களோட உத்தரவின்றி உங்களோட பர்மிஷன்றி நான் எடுத்து செலவு பண்ணிட்டேன் அப்படின்னா அது ஒரு துரோகம். ஸோ நம்ம நல்ல விஷயத்தை நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. ஸோ உங்களோட ஆத்தாரிட்டி இல்லாமல் உங்கள் ஒரு 100 ரூபா பணத்தை நான் செலவு பண்ணேன்னா இன்னும் எனக்கு எவ்வளோலாம் நடக்கும். அதனால் நான் கேட்டால் எனக்கு உதவி பண்ணுங்க, எனக்கு பணம் தேவைப்படுது, நான் இதை வாங்கணும் அதை வாங்கணும், எனக்கு உதவி பண்ணுங்கள், என்னோடய ஜிபே நம்பருக்கு நீங்கள் பணத்தை போடுங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் எனக்கு நீங்கள் போடணும். என்னோடய ஆத்தாரிட்டி இல்லாமல் என்னோடய அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் எந்த மணி ட்ரான்ஸ்ஃபரும் பண்ண வேண்டாம். எனக்கு நீடட்ஸ் இல்லை, நீடு இருந்தால் நான் கேட்பேன். தண்ணி சாப்பாடு இது போல் பணத்தை வந்து எல்லோரும் நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்கன்னு தெரில. ஆனாலும் நான் கஷ்டப்படாமல் இருக்கிறேனான்னு பார்த்தாலும் அதுவும் கிடையாது. கஷ்டப்பட்டாலும் எனக்கு தேவைன்னு இருக்கும்போது தான் உங்ககிட்ட கேட்க முடியும். தேவையில்லாமல் நான் எதையும் யார்கிட்டையும் கேட்க முடியாது. நீங்கள் அது நல்ல மனசு தான், என்னால் பண்ண முடியல, எங்கேயோ இருக்கிறேன், என்னால் இந்த இடத்துல வசதி கிடையாது, இந்த இடத்துல வாங்கி கொடுக்கக்கூடிய வசதி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா, நம்பிக்கையான ஆட்கள் யாராவது இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு, ஒரு கடையிலேயோ பணத்தை கொடுத்துட்டு, ஐயா அந்த ஹோட்டலுக்கு யாராவது வரவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுத்துருங்கன்னு ஹோட்டல்காரங்கிட்டயும் நம்பிக்கையாக இருந்தால் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிருங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியாதது வந்து இந்த ஹோட்டல்காரங்களுக்கெலாம் நிறைய தெரியும். ஹோட்டல்காரங்களுக்கிட்ட வந்து அவங்களே வந்து நிறைய வந்து தன்னால் ஆர்வலர் தொண்டர்கள் அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து நிறைய சாப்பாடு வேஸ்ட்டாக போகக்கூடிய சாப்பாடுகள்லாம் வந்து நிறைய பேர் தான தர்மம்லாம் பண்ணுறாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லது பண்ணுறீங்களோ அந்த இன்னும் இருக்கக்கூடிய 6 நாளில் நல்ல வின்னிங் கிடைக்கும். நான் எடுத்து தரேன், நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு எடுத்து தரேன். ஸோ இன்றைக்கி எவ்வளோ கமாண்டு தான் வருதுன்னு நான் பார்க்குறேன். கமாண்டுன்றது எதுனா ஒரு கவுண்ட்டு. இப்போ நீங்கள் ஒருத்தவங்க வாங்கி கொடுக்குறீங்கன்னா அந்த ஒரு கவுண்ட்டு, ஒருத்தர் வாங்கி கொடுத்துருக்காரு, ஒரு கவுண்ட்டு வந்திருக்கு அப்படின்னு நான் எடுத்துப்பேன். ஓகேங்களா? 100 ரூபான்றது வந்து உங்களோட சாப்பாடை மிச்சப்படுத்தி நான் வாங்கி தர சொல்ல, லாட்டரி விளையாடக்கூடிய பணத்தில் இருந்து 10% தான் நான் சொல்கிறேன். எனக்கே சாப்பாடு இல்லை பிரதர், என்னை போய் நீங்கள் வாங்கி தர சொல்கிறீங்களேன்ட்டு அந்த மாதிரி யாரையும் நான் நிபந்தனைப்படுத்தலை, கட்டாயப்படுத்தலை. நல்லாவே புரிஞ்சுக்கிங்க. ஸ்கிப் பண்ணக்கூடிய நபர்களே, உங்களுக்கு தான் எந்த உதவி பண்ணணுன்ற எண்ணமே வராது. ஏன்னா வந்து நான் சொல்கிறது கேட்கக்கூடாதுன்றதுக்காக ஸ்கிப் பண்ணி வீடியோவை பார்ப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போதும் இந்த 6 நாளில் ஒரு நாள் ஏதாவது நான் வார்த்தையாக சொல்லக்கூடிய நம்பரை நீங்கள் தவற விட போகிறீங்க. இது நிச்சயம் நடக்கும். நடக்கலைன்னா என் பேரை வந்து நான் மாற்றிக்கிறேன். ஸ்கிப் பண்ணி பார்க்கக்கூடிய நபர்கள் என்றைக்காவது ஒரு நாள் இடையில வார்த்தை மூலமாகவோ இல்லை என்னோடய வாய் வார்த்தையாகவோ ஒரு நம்பரை சொல்லுவேன். அந்த நம்பர்லேருந்து வின்னிங் வந்து அதை நீங்கள் தவற விடுவீங்க. இது வந்து உண்மை. நான் அன்றைக்கி வந்து நான் பேசிக்கிறேன் அதை பற்றி பேலன்ஸு. ஓகேங்களா? மற்றபடி நம்ம ஒரு பொது நலத்தை பண்ணுவோம், ஒரு விதையை விதைப்போம். ஓகேங்களா? ஒரு விதை விதைச்சா விதை வந்து செடியாகும், மரமாகும், அது எப்படி வேணால் ஆகலாம். ஓகேங்களா? அதை வெட்டுறதும் வெட்டாததும் இருக்கிறதும் உங்கள் விருப்பம். விதைன்றது விதைக்கிறது என்னோடய விருப்பம், என்னோடய சேனலோட நோக்கம். அதனால் உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் ஒரு வேளை சாப்பாடு, மதிய சாப்பாடு உங்கள் பகுதியில் இருக்கவங்க கூட வாங்கி கொடுங்க. அதில் இருக்கக்கூடிய ஒரு மேஜிக்கே உங்களுக்கு புரியல. கண்டிப்பாக வின்னிங் கிடைக்கும். என்னைக்கு அதிக அந்த 6 நாட்களில் என்னைக்கு அதிகமான எண்ணிக்கையை கொண்ட அந்த கமெண்ட்ஸ் வருதோ, ஓகேங்களா, அந்த கமெண்ட்ஸ் வருதோ கண்டிப்பாக அன்னைக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு ஹிட்டு வாங்குவோம். இதனால் மக்களும் பலனடைவாங்க, ஆதரவற்ற நபர்களும் வந்து பசியார சாப்பாடை சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி 11/9/2024 50-50 புதன்கிழமை Kerala lottery கணிப்பு. 2013 ஒரு 4 பேட்டர்ன் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதை தாண்டி 2018 இருக்குது, ஆனால் கீழே இருந்து மேலே தான் இருக்குது, மேலே இருந்து கீழே இல்லை. ஸோ க்ளூ நம்பர் பார்த்தீங்கன்னா 574. க்ளூ நம்பர் இம்பார்ட்டன்ட். இன்றைக்கி க்ளூ நம்பர் நோட் பண்ணுங்கள். 574க்கு 473, 463. இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 583. ஒரு 3 பேட்டர்ன் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அந்த 3 பேட்டர்னும் எப்படி பொருந்துது அப்படின்றத பாருங்கள். ஸோ 4 பேட்டர்ன் சொன்னேன். 4வது பேட்டர்ன் வந்து இங்கே இருக்குது, 475. ஓகேங்களா? 4 பேட்டர்ன் நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஸோ இந்த 4 பேட்டர்னுமே எப்படி வந்து உங்களுக்கு பொருந்துது அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல் விஷயம், க்ளூ நம்பரை நல்லா உன்னிப்பாக கவனிங்க. ஓகேங்களா? நிறைய பேர் அதை பண்ணுறதே கிடையாது.
இங்கே பார்த்தீங்கன்னா 5 7 4 அப்படின்னு இருக்கா? 5 7 4 இருக்கா? முதல் மெயின் டாப் ப்ரையாரிட்டி இருக்கிறது வந்து 5 8 3, 5 7 4 5 8 3. ஏன் டாப் ப்ரையாரிட்டினா கீழே வந்து 4, இந்த பேட்டர்னுக்கு கீழே வந்து 5, 14 0 5, 1 1 4. அதையும் மார்க் பண்ணுறேன், நல்லா பாருங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் வடிவேல் சொல்கிற மாதிரி தான், வடிவேல் காமெடி போல தான். பிளான் பண்ணாமல் பண்ணால் இப்படி தான் ஆகும். அதே மாதிரி அண்ணன் வடிவேல் காமெடியில் இருக்கக்கூடியது கூட நம்மளுக்கு ஒவ்வொரு நேரத்துலையும் நம்மளுக்கு ஹிட் ஆகும். எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரி வாழ்க்கையில் அதை பிளான் பண்ணாமல் பண்ண வேண்டாம். ஸோ பிளானிங்ன்றது வந்து என்னென்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஸ்மார்ட் ஒர்க்காக பண்ணாலுமே என்ன மாதிரி விஷயத்தை நம்ம சொல்கிறோம், அதுக்கு எந்த மாதிரி நம்ம பயன்படுத்தணுன்றது தான் வந்து பிளானிங்கு. ஸோ 5 7 4 5 8 3 டவுன் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா 1 1 4 இங்கே இருக்கா? அப்போ 2 0 5. அப்போ இதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய எந்த சேட்டாக இருந்தாலும் எந்த பேட்டர்னாக இருந்தாலும் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்ல போகும்போது 1 2 9 3 இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இங்கே இருக்க பேட்டர்னில் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 1 2 9 3 தான் வந்து இம்பார்ட்டன்ட். இதை நான் சொல்லிடுறேன், எங்களால் சிங்கிள் ஷர்ட் தான் நாங்கள் போட முடியும், ஒரு நம்பர் தான், 4 நம்பர் யூஸ் பண்ண முடியாது, எங்களுக்கு என்ன பண்ணுறது நாங்கள் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு பர்டிகுலர் நம்பரை மட்டும் இன்றைக்கி யூஸ் பண்ணால் போதுமானது. 12 93. ஓகேங்களா? 12 93. அடுத்தது க்ளூ நம்பர் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்த க்ளூ நம்பர் 5 7 4க்கு 4 7 3, 5க்கு 4, 7க்கு 7, 4க்கு 3. ஓகேங்களா? அடுத்தது வந்து இந்த வரிசையிலே கீழே, ஏன்னா இது வந்து டிசம்பர் மாதம் வந்ததால் அடுத்த மாதம் ட்ராவல் ஆக முடியாது. அதனால் 5க்கு 4, 7க்கு 7, அப்படியே உல்ட்டா. ஓகேங்களா? 4க்கு 5. ஓகேங்களா? ஏன்னா இதுவும் வந்து கீழே வந்து 4க்கு 4 வருது. ஓகேங்களா? அதனால் இதுவும் வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ஸ் அதுலேயும் வந்து 93ன்ற ஒரு பேட்டர்ன் வரும். ஓகேங்களா? 14 93, 14 93. ஓகேங்களா? 14 93. ஸோ இந்த 14 93ன்னும் போது இதையும் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக யூஸ் பண்ணணும். 14 93. ஓகேங்களா? அப்போ ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு ரெண்டு பேட்டர்ன் வந்து நான் இங்கே போட்டிருக்கேன். உங்களுக்கு ரெண்டு பேட்டர்ன் போட்டிருக்கேன். ஒன்று வந்து 12 93, அடுத்தது வந்து 14 93. இது ரெண்டுமே வந்து க்ரீன் ஏரியாவில் இருக்கும், க்ரீன் ஜோனில். ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து க்ரீன் ஜோன். க்ரீன் ஜோனுன்னா இனிமேல் நான் சொல்கிறேன், வரக்கூடிய வீடியோலாம் பாருங்கள். க்ரீன் ஜோனுன்றது இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கக்கூடியது. 14 93, 12 93. ஓகேங்களா? அடுத்தது அடிஷ்னலாக இருக்கிறது, அதையும் நான் க்ளூ நம்பரோடவே நான் சொல்கிறேன். எல்லாமே வந்து க்ளூ நம்பர் வித் ப்ரூஃபோடு தான் உங்களுக்கு சொல்லுவேன். 5 74 ஓகேங்களா? 574 473 ஓகேங்களா? 473. அடுத்தது 463. அடிஷ்னலாக இருக்கிறது வந்து 9433, 9433. அடுத்தது பார்த்தீங்கன்னா 7102, 7012, 7012 ஓகேங்களா? இது வந்து அடுத்த இருக்கக்கூடியது தேர்டு அண்டு ஃபோர்த்து ஓகேங்களா? தேர்ட் அண்டு ஃபோர்த்து 7012 ஓகேங்களா? இப்போ நம்ம இங்கே இம்பார்ட்டண்ட்டானது வந்து 93 93 23 43. இதுலேருந்து அங்கே இருக்கிறது எல்லாமே அடங்கிரும். 93. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 49 29 ஓகேங்களா? 49 29. இப்போ இதில் பொதுவாக இருக்கிறது வந்து 1 9 3 1 9 3. ஸோ இந்த 1 9 3 மட்டும் வந்து பாக்ஸில் யூஸ் பண்ணுங்கள். பாக்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்று ஒருவேளை டிக்கு வந்து 2 வரலாம், இல்லை டிக்கு 4 வரலாம். 93. இது எந்த பாக்ஸுன்னு சொல்கிறதால இது எந்த ரேஞ்ச் வேணால் சேஞ்ச் ஆகும். உதாரணத்துக்கு 3 9 1, உதாரணத்துக்கு நான் போடுறேன் 3 1 9 ஓகேங்களா? அடுத்தது 1 9 3 1 3 9. இது ஒரு பேட்டர்ன் ஆயிடுச்சா? இப்போ இங்கெல்லாம் வந்து 4 உதாரணத்துக்கு யூஸ் பண்ணுங்க வச்சுக்கோங்க. 4 4 4 ஓகேங்களா? அடுத்தது 2 பேட்டர்ன் மிஸ் பண்ணிட்டோம். 9 முன்னாடி வச்சு 9 3 1, இங்கே ஒரு 4, திருப்பி 4 9 1 3 ஓகேங்களா? எக்ஸாம்பிள் வந்து டைப் பண்ணியே போட்டாச்சு ஓகேங்களா? ஆல் போர்டு வந்து நேற்று மிஸ் ஆயிருச்சு. இன்றைக்கி ஆல் போர்டு வந்து சிங்கிள் ஷாட் 3 கொடுக்குறேன் ஓகேங்களா? சிங்கிள் ஷாட் வந்து ஆல் போர்டு வந்து 3ன்ற பேட்டர்னை நான் கொடுக்குறேன். அடுத்தது 3 வந்து 8 ஆக்காமல் 9ன்னு கொடுக்குறேன் ஓகேங்களா? 3 வந்து 8 ஆக்காமல் 9 கொடுக்குறேன். இதில் கமெண்ட் செக்ஷனில் ஒரே ஒரு நண்பர் பண்ணியிருந்தார், ஸ்ட்ராட்டஜி நம்பர் சொன்னீங்க, அந்த ஸ்ட்ராட்டஜி நம்பருக்கு அப்படியே கீழ் நம்பர் ஒரே ஒரு நம்பர் கொடுங்கன்னுட்டு 6 4 6 5. இதுக்கு என்ன க்ளூ நம்பரு? 0 7 0 3, அப்படி இல்லாட்டி 0 7 2 ஓகேங்களா? இது வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி நம்பர் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன் ஸ்ட்ராட்டஜி நம்பருன்ட்டு, அந்த ஸ்ட்ராட்டஜி நம்பருக்கு எடுத்திருக்கேன். ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா இதையும் சொல்லியாச்சு. ரொம்ப ஐயெல்லாம் தூக்கிலாம் ப்ளே பண்ண வேண்டாம். 6 நாள் நம்மளுக்கு டைம் இருக்குது. ஸோ இந்த நம்பரெல்லாம் உங்களுக்கு மிஷினில் சுற்றி நடக்கணும் அப்படின்னா 1 மணிக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க, நல்லது நடக்கும். இது அப்படியே வந்து காற்றுல பறந்து போய் அந்த மிஷினில் உக்காரணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு, பசியார இருக்கவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு இன்றைக்கி மதியானம் சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது ஒரு மேஜிக்காக உங்களுக்கு இன்றைக்கி மிஷினில் வந்து இந்த நம்பர் உட்கார வைக்கிறேன். உட்காரும் கண்டிப்பாக. அந்த மாதிரி நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா தான் 3 7க்கு மிஷினில் வந்து ரிசல்ட் இந்த நம்பர் வர வைக்கலாம். நம்ம பண்ணக்கூடிய உதவி மிஷினில் ரிசல்ட்டாக வரும். ஓகேங்களா? அதனால் 100 ரூபாய் மதிப்புள்ள சாப்பாடு இன்றைக்கி வாங்கி கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். நான் எதிர்பார்த்துட்ருக்கேன் எவ்வளோ கமெண்ட்ஸு, எவ்வளோ பேர் உதவி பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். நல்லதே நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி, நன்றி, நன்றி.